அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ். லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக்கல் அன்தல் அலீமுல் ஹக்கீம். புனிதமிக்க இந்த நோன்பு பெருநாள் தினத்திலே நாமெல்லாம் இங்கே குழுமியிருக்கின்றோம். அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையிலே இந்த நோன்பு பெருநாள் தொழுகையை அமைத்து கொள்வதற்காக நமக்கெல்லாம் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக எனது உரையை துவங்குகின்றேன். இந்த இஸ்லாமிய சன்மார்க்கம் ஆயிரத்தி நானூறு ஆண்டு பாரம்பரிய மார்க்கம் என்று அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு மார்க்கமாக திகழ்கின்றது. அப்படிப்பட்ட இந்த இஸ்லாமிய சன்மார்க்கத்திலே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையை மட்டும் பின்பற்ற வேண்டிய இந்த இஸ்லாமிய சன்மார்க்கத்திலே படைத்த ரப்புல் ஆலமீன் என்ன சொன்னாலும் சரி, அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாலும் சரி, நாங்கள் எங்களுக்கென்று ஒரு கொள்கையை வகுத்து வைத்து கொண்டு அந்த கொள்கைக்குள்ளே அல்லாஹுடைய வேதமாகிய மாமறை குரானையும் அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகளையும் வளைக்கக்கூடியவர்களாக இன்றைக்கும் இந்த சமுதாயத்திலே உலா வரக்கூடிய காட்சிகளை நாம் காண்கின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு இந்த சமுதாயத்தில் பரவி கிடக்கக்கூடிய தீமைகளுடைய பட்டியலை நாம் எடுத்தோம் என்று சொன்னால் அது ஒரு எல்லையை தாண்டி நீண்டு கொண்டே செல்கின்றதே தவிர அதை ஒரு கட்டுக்குள் கொண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலைகள் இன்றைக்கு இந்த முஸ்லிம்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய காட்சிகளை நாம் காண்கின்றோம். அப்போ அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் காட்டி தந்ததுதான் மார்க்கம் என்பதை சுட்டிக்காட்டுவதற்காகத்தான் இந்த நபித்துவம் என்பதே வந்து இறுதி நபியாக நமக்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொடுத்து இவர்களோடு நபித்துவம் முடிந்துவிட்டது, இதற்கு பிறகு மார்க்கத்தின் பெயரால் நாம் எந்த ஒரு புதுமையையும் புகுத்தக்கூடாது என்பதையும் அதே அந்த அல்லாஹ்வுடைய தூதர் நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், நமக்கு சுட்டி காட்டுறான். அப்போ அல்லாஹு தாலா நமக்கு அறிவித்து கொடுக்கும்போது அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தில் நம்மளை கொண்டு வந்து வச்சிருக்கிறான். அப்போ ஒரு மிகச்சிறந்த ஒரு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை வந்து நமக்கு கொடுத்துருக்கிறான். அவங்கள் மூலமாக ஒரு மனிதன் என்னவெல்லாம் தன்னுடைய வாழ்நாளில் என்ன நல்லறங்கள் எல்லாம் செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட தீமைகளிலிருந்தெல்லாம் தன்னை தடுத்து கொள்ள வேண்டும் என்பது போன்ற பல நல்ல விஷயங்களை அந்த அல்லாஹ்வுடைய தூதருங்கிற அந்த ஒரே ஒரு சிங்கிள் மேனை வச்சு அந்த மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு அல்லாஹ் தாலா மார்க்கத்தில் நம்ம எது செய்யணும், எது செய்யக்கூடாது, எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது. காலையில் ஒரு மனிதன் எழுந்திருக்கிறான்னு சொல்லி சொன்னா அவன் இரவில் தூங்கும் போது வர எல்லா விஷயங்களை பற்றியும் ஒரு விஷயமும் மீதமில்லாமல் எல்லா விஷயத்திற்கும் நாம் என்ன அமல்களை கொண்டு நாம் நம்முடைய ஒரு விஷயங்களை நாம் செய்ய வேண்டும் என்பது என்கின்ற அளவிற்கு அல்லாஹு தாலா வந்து என்ன செய்யறான், இந்த அல்லாஹ்வுடைய தூதரை நமக்கு முன்மாதிரியாக ஆக்கியிருக்கின்றான். அப்ப இந்த அல்லாஹ்வின் தூதரிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. அப்ப அழகிய முன்மாதிரி, முன்மாதிரிங்கிறது வேற, அழகிய முன்மாதிரிங்கிறது வேற. முன்மாதிரிங்கிறது யாராவது பார்ப்போம், ஒருத்தருடைய நல்ல விஷயங்களை வச்சு அவருடைய ஸ்டைலை வச்சு அவர் நான் வந்து ஃபாலோ பண்ண போறேன்னு சொல்லி ஃபாலோ பண்றது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்ல அழகிய முன்மாதிரி என்று சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப அழகிய முன்மாதிரி என்று சொன்னால் வேற யார் மாதிரியுமே இந்த அல்லாஹ்வுடைய தூதர் கிடையாது. இந்த உலகத்தில் இதுவரை படைக்கப்பட்டவர்களிலேயே, இன்றைக்கு இந்த சமுதாயத்தில் இன்றைக்கு வாழ்ந்திருக்கக்கூடியவர்களிலேயே அல்லாஹ்வுடைய தூதர் மாதிரி ஒரு சூப்பர் மேன் கிடையாது. அப்ப அவங்கள மாதிரி வந்து ஒரு நேர்மையானவர் கிடையாது. வியாபார விஷயங்கள் எடுத்துக்கொண்டால் அவ்வளவு நேர்மையாக இருப்பார்கள். அப்படி இந்த உலகத்தில் உள்ள என்ன செயல்பாடுகளை நாம் எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் நமக்கு அழகிய முன்மாதிரி இருக்கு. எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரி, அது வந்து இதுல முன்மாதிரி கிடையாது, அதுல முன்மாதிரி சொல்லி பிரிக்கிறதுக்கு வேலையே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ்வுடைய தூதரை நமக்கு முன்மாதிரியாக அல்லாஹ் தாலா ஆக்கி தந்திருக்கிறான். அப்ப அப்படி அந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு இந்த நோன்பை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்றாங்க, நமக்கு விளக்கி கொடுக்குறாங்க. அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது இன்றைக்கு இந்த முஸ்லிம்கள் மத்தியிலே இன்றைக்கு நோன்பு என்று சொன்னால் அது எப்படி இருக்குது? ஒரு நோன்பு என்பது காலையில நாம் எழுந்திருக்கிறோம், சகர் செய்கிறோம், சகர் செஞ்சுட்டு என்ன என்ன செய்கிறோம், அதோடு தூங்கிடுறது. இன்னும் சில பேர் தொழுகையை நிலைநாட்டி விட்டு தூங்குவார்கள். இதோடு முடிஞ்சு நோன்புன்னு நினைக்கிறாங்க. இதோட அந்த காலையில் ஃபஜ்ரை தொழுவதோடு தூங்குறது தான். அடுத்து லுகர் டயத்துக்கு எந்திரிச்சு ஒரு லுகரு, அடுத்து லுகருக்கு பிறகு ஒரு தூக்கம், அடுத்து ஒரு அசரு, அடுத்து அசருக்கு பிறகு அடுத்து இந்த நோன்பு திறக்கிறதுக்குள்ள ஏற்பாடுகள் முடிஞ்சு. இதுதான் நோன்பு. ஒரு நோன்பு என்பது வந்து மற்ற காலங்களில் நாம் சராசரியாக நம்முடைய வாழ்க்கையை ஒரு ஐந்து வக்து தொழுகையோடு நாம் அமைத்துக் கொள்கின்றோம் என்று சொன்னால், இந்த நோன்பு காலங்களிலே அதே மாதிரி இந்த அஞ்சு வக்து தொழுகையுடைய நம்முடைய அமல்களை முடித்து கொள்ளக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் நம்ம எப்படிப்பட்ட மார்க்கத்தில் நம்மளை வந்து நம்மளை வந்து நம்ம அலங்கரிக்க செய்கிறாங்க. அப்ப அப்படிப்பட்ட அந்த மார்க்கத்தை நம்ம வந்து உயிரோட்டம் கொடுக்க வேண்டுமா இல்லையா? அப்ப அதற்கு உயிரோட்டம் கொடுக்காத ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் மத்தியில நாம் காண்கின்றோம். அப்ப அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் எப்படிப்பட்ட மார்க்கத்தை நமக்கு தந்திருக்காங்க? உண்ணாமலும் பருகாமலும் இருப்பதால் எந்த பயனுமே இல்லை அல்லாஹ்விடத்திலே. நம்ம வந்து நான் நோன்பு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு காலையில எந்திரிச்சு சகர் செஞ்சுட்டு மகரிப் வரை நம்ம இருக்கிறோம், இருந்து நம்ம என்ன செய்யறோம், நோன்பை திறந்து விடுகின்றோம் என்று சொன்னால் இதனால அல்லாவிற்கு எந்த தேவையும் கிடையாது. அல்லாஹ் வந்து தேவையுடையவனா? நாம் நோன்பு வைக்கிறத பார்த்து நம்ம இது பண்றதை பார்த்து அல்லாஹ் தாலா சந்தோஷப்பட்ட போறானா? இது மூலமாக தான் அல்லாஹ் தாலா வந்து சந்தோஷம் அடைய வேண்டுமா?
இந்த உலகமே எதிர்த்து அல்லாஹ்வை சபித்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய அந்த பண்பில் அணுவளவும் குறைய போவது கிடையாது. நாம் அப்படியே அல்லாஹ் அள்ளி புகழ்றதுனால அவனுடைய பண்பு, அதனுடைய புகழக்கூடிய அந்த பண்பிலே ஒரு சதவிகிதம் கூட கூடுதலாக ஈடுபட கிடையாது. அல்லாஹு தாலா எந்த அளவிற்கு அவன் தன்னை அலங்கரித்து வைத்திருக்கின்றானோ அவன் அவன்தான். நாம் புகழ்வதாலோ நாம் இகழ்வதாலோ அவன் கூடுதலாகவோ குறைவாகவோ ஆகிவிட மாட்டான். அப்படியே புகழ்றதுனால ஆஹா என்னோட அடியா நான் புகழ்ந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அல்லாஹ் வந்து அப்படியே பலவீனமாக போயிடுவானா? ஒரு மனிதனை நாம் புகழ்கின்றோம் என்று சொன்னால் அவன் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, மூஞ்சிக்கு நேராக புகழ்ந்துட்டோம்னு சொன்னால் என்ன ஆகு? அவனுடைய நிலை வந்து அங்கே தடுமாறும். நாம் அல்லாஹ்வை அப்படி புகழ்ந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் அப்படி தடுமாறுவானா? கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட இந்த சத்திய மார்க்கத்திலே இருக்கக்கூடிய நாம், அப்ப அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு எதை நமக்கு காட்டி தந்தார்களோ அதை செய்வதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமா இல்லையா? அப்ப இதுவரைய போன காலம் வரைய சரின்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்கள் நாம் என்ன செய்யணும்? நாம் நோன்பிருக்கின்றோம் என்று சொன்னால் அந்த நோன்பு காலங்களில் நம்மால் எவ்வளவுக்கு இயலுமோ அந்த அளவுக்கு நாம் குரானை படிக்க வேண்டும். இந்த குரான் படிக்கக்கூடிய விஷயத்துல கூட அரபிய ஓதுறதோடு சரி, அதோடைய தமிழ் மொழிபெயர்ப்பு இருக்கின்றதே, அதில் அல்லாஹ் தாலா இந்த மனிதர்களுக்கு வந்து அழகான போதனையை கொடுத்துருக்கிறானே, அதில் என்ன போதனைகள் இருக்குதுன்னு கூட தெரியாத ஒரு சூழ்நிலைகளும் இன்றைக்கு இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அரபியில் உள்ளதை ஓதுவாங்க, ஆனால் அதற்கு தமிழ் மொழிபெயர்ப்பில் அல்லாஹ் தாலா அதில் என்ன மெசேஜ் சொல்கிறாங்கிறது இன்றளவும் இன்னும் என்ன செய்யுது தெரியாமல் இருக்கு. நான் பத்து தடவை நான் வந்து முப்பது ஜுசையை நான் முடிச்சிட்டேன்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. ஆனால் அந்த பத்து தடவை முடிச்சதுலேருந்து தமிழ் மொழிபெயர்ப்பில் அல்லாஹ் தாலா என்ன சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு ஒரு தடவை முடிச்சிருக்கீங்களான்னு கேட்டு பாருங்க, இல்லை என்ற பதில் தான் வரும். அப்போ அல்லாஹு தாலா வந்து மனிதர்களுக்கு வந்து ஒரு போதனை செய்கின்றான் என்று சொன்னால், நல்ல விஷயங்களை நமக்கு சுட்டி காட்டுகின்றான் என்று சொன்னால், அல்லாஹு தாலா என்ன சொன்னா இந்த அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒவ்வொரு தருணத்திலும் ஒவ்வொரு வசனங்களாக ஒரு சில வசனங்களாக அல்லாஹு தாலா கொடுத்த அந்த வசனங்கள்லாம் தொகுத்தது தான் ஒரு குரான். அப்போ இந்த குரானில் அல்லாஹு தாலா என்ன சொல்ல வர்றான் அப்படிங்கிறத நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் திருத்த வேண்டும். இன்றைக்கு இந்த சமுதாயத்தில் நம்ம பார்க்குறோம், நம்ம முஸ்லிம்களாக இருக்கின்றோம். முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் கற்றுக்கொண்டதை விட, அதனுடைய அதனுடைய மொழிபெயர்ப்பை பற்றி நாம் அறிந்து கொண்டதை விட, அதை நாம் புரிந்து கொண்டதை விட, இன்றைக்கு இஸ்லாம் அல்லாமல் இஸ்லாத்திற்கு வெளியே இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், அவர்கள் எல்லாம் இந்த குரானை படிச்சு பார்க்குறாங்க. ஏன் இந்த முஸ்லீம் எதுக்கு போட்டு நசுக்கிறான்? இந்த முஸ்லிம்கள் மீதே இன்றைக்கு வந்து எல்லா மதத்தில் இருக்கக்கூடியவர்களும் எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே இன்றைக்கு இந்த முஸ்லிம்களை வந்து நசுக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இப்படி நசுக்குகின்றார்கள் என்று சொன்னால் ஏன் இந்த முஸ்லீமை மட்டும் நசுக்கிறான் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. திடீர்னு பார்த்தா என்ன செய்யறாங்க, தலாக் விஷயத்தை கொண்டுகிட்டு வராங்க. இப்படி விதவிதமான கொள்கை குழப்பங்களை வச்சு என்ன செய்ய பார்க்குறாங்க, நம்ம வந்து நசிக்கிறலாம்னு சொல்லி பார்க்குறாங்க. இவர்கள் இந்த இஸ்லாத்தின்பால் இவர்கள் எவ்வளவு வெறியை தூக்கி இவர்கள் ஊட்டுகின்றார்களோ இந்த மக்களுக்கு, அந்த மக்கள் அந்த குர்ஆனை படிக்க மாறி மாறிடுறாங்க. அதை படிக்கணுங்கிற அந்த ஆசை வந்துடுது. அப்படி என்னதான் இருக்கு இந்த குர்ஆன்ல, இவ்வளவு பேர் எதுக்குறாங்களோ அதுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளவு என்ன நினைக்கிறாங்க, நம்ம வந்து முஸ்லீம்களை பற்றி நம்ம ஏதாவது ஒன்று தப்பான ஒரு வச ஏதாவது ஒரு கிரி ஒரு கிரியேட்டிங் கொடுத்தோம் சொன்னா அப்படியே முஸ்லீம்கள் மீது வெறுப்புணர்வு வந்துடும், இந்த மக்கள் மத்தியிலே வெறுப்புணர்வு வந்துவிடும். அப்ப இஸ்லாத்தை வந்து தூ அப்படியே வேரோடு அழிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. இஸ்லாம் வேரோடு அழியும் என்பது ஒருபோதும் நடக்காது. நம்மளை வந்து என்ன சொல்றாங்க, நம்ம தீவிரவாதிங்கிறாங்க, நம்ம அடிக்கிறோம் வெட்டுறோம் குத்துறோங்கிறாங்க. எத்தனை பேர் வெட்டுறோம், எத்தனை பேரை குத்துனோம்? யாரோ எந்த மதத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதுல ஒரு பத்து பேர் கெட்டவன் இருக்க தான் செய்வான். மார்க்கத்தை அறியாத, மார்க்கத்தை சரியாக விளங்காதவன் ஒரு பத்து பேர் இருக்க தான் செய்வான். ஆனால் மார்க்கத்தை சரியான முறையில் விளங்கிய, மார்க்க அடிப்படையில் வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரு முஸ்லீம் கண்டிப்பாக அடுத்தவனுக்கு இடையூறு செய்ய மாட்டான் என்பதை நாம் என்ன செஞ்சுக்கிறேனே, நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப என்ன செய்யறாங்க, இப்ப இப்ப இந்த பெருநாளுக்காக கொடுக்கக்கூடிய அரசு விடுமுறையை கூட இன்றைக்கு ரத்து செய்யக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு சில செய்திகளை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். இப்படிலாம் செஞ்சிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா இஸ்லாம் வந்து அப்படியே அடியோடு இது பண்ணி இஸ்லாம் இஸ்லாமியர்களை நாம் நசுக்கிட்டோம், அவருடைய உரிமைகளை நாம் பறித்து விட்டோம் என்று நினைக்கின்றார்கள். இப்படிலாம் செய்யறதுனால வந்து ஒருபோதும் அவர்களால் உரிமையை பறித்து விட முடியாது, இஸ்லாத்தை வந்து இவர்களால் அழித்து விடவும் முடியாது. ஒரு பெர்சன்டேஜை வந்து இவங்க நம்மளுடைய எண்ணிக்கையிலிருந்து ஒரே ஒரு பெர்சன்டேஜை இந்த இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க, பெருநாள் தினத்துக்கு கொடுக்கக்கூடிய இந்த லீவை வந்து நாங்கள் என்ன செய்கிறோம், நாங்கள் ரத்து செய்கிறோம்னு சொல்லிட்டு இன்றைக்கு வந்து கேடுகட்ட இந்த சங்கி அரசு இன்றைக்கு வந்து அமுல்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இன்னும் சொல்ல போனால் இந்த இருக்குது புதுமடம், நாம் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய புதுமடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியை, ஒரு அரசு ஆசிரியை என்ன செய்கிறாங்க, இத்தனை வருஷம் ஸ்பெஷல் கிளாஸ் வைக்க காணோம், ஆனால் இந்த பெருநாள் என்று இன்றைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்க அனைவரும் வந்துதான் ஆக வேண்டும் என்று வற்புறுத்துகின்றார்கள். வரலன்னா வீட்டிலே இருந்து படிச்சு தொலைன்னு சொல்றாங்க. அப்ப இந்த அளவிற்கு சொல்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய அந்த சங்கி குணம் வந்து எந்த அளவிற்கு இருக்கின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு முஸ்லிம் அவனுடைய அவனுடைய அந்த ஒரு பெருநாள் கொண்டாட்டமாக கொண்டாடக்கூடிய மொத்தமே ஒரு முஸ்லீமுக்கு இருக்கக்கூடிய கொண்டாட்டத்திற்கான தினம் என்று சொன்னால் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று நோன்பு பெருநாள், இன்னொன்று ஹஜ்ஜு பெருநாள். இது ரெண்டு தான் இஸ்லாமியர்களுக்கான கொண்டாட்ட தினம். இந்த கொண்டாட்ட தினத்தில் உண்மையிலேயே ஒரு சரியான ஒரு மனுஷனாக இருந்தா இவன் என்ன செய்யணே, எந்த மதமாவது இதை விரும்புமா? ஒரு மதத்தை தாழ்வுபடுத்தி நம்முடைய மதத்தை தூக்கி பார்க்க வேண்டும் என்கின்ற இந்த சித்தாந்தத்தை எந்த ஒரு மதமாவது முதலில் விரும்புமா? இவன் இந்த மாதிரிலாம் செய்யறதுனால இஸ்லாத்தை அழித்து விடலாம் என்று நினைக்கிறான். இதனால இஸ்லாம் அழியாதுப்பா, இது இது இன்னும் பல மடங்கு என்ன செய்யும், இஸ்லாம் வேகமாக வளரும். இஸ்லாத்தை படிக்க ஆரம்பிப்பாங்க. இஸ்லாத்தை இன்றளவும் இஸ்லாம் அல்லாதவர்கள் இன்னும் காதலித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள், குரானை காதலித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அந்த குரானின் மீது உள்ள ஈர்ப்பு அவர்களை மேலும் மேலும் அவர்களை வந்து என்ன செய்து இஸ்லாத்தின் பால் கொண்டு வருது. நீங்க நல்லா பிரச்சாரம் பண்ணுங்க, எவ்வளவிற்கு முடியுமோ அவ்வளவுக்கு பிரச்சாரம் பண்ணுங்க. இஸ்லாம் வளர்வதை ஒருபோதும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. ஏனென்று சொன்னால் அதில் என்ன அப்படி என்ன இஸ்லாத்துல இருக்குது? இஸ்லாத்தில் அந்த சூப்பர் குரான் இருக்குது. இந்த குரானில் இருக்கக்கூடியது மாதிரி ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் விடப்பட்ட சவால், ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் விடப்பட்ட சவாலை எத்தனை பேரை நாம் சந்திச்சு வந்திருப்போம். நமக்கு முன்னால் எத்தனை பேர் இருந்திருப்பாங்க, எத்தனை பேர் இஸ்லாத்தை எதிர்த்திருப்பார்கள். இஸ்லாத்தை எதிர்க்கிறேன் எதிர்க்கிறேன்னு சொல்றவரு என்ன செய்ய முடியல? இஸ்லாத்தில் உள்ள அந்த குரானில் உள்ள ஒரே ஒரு வசனத்தை நீ பொய்ப்படுத்தி காட்டு. அல்லாஹ் விடக்கூடிய சவால் என்ன? இதை பொதுரி பொய்ப்படுத்தி காட்டுங்கிறான். அடுத்து என்ன சொல்றான்? இதே மாதிரி ஒரு வசனத்தையாவது கொண்டு வாங்குறான். முதல்ல ஒரு அத்தியாயத்தை கொண்டு வான்னு சொன்னான், அப்புறம் ஒரு பத்து வசனத்தை கொண்டு வான்னு சொன்னான், அதுவும் முடியல. சரி, ஒரே ஒரு வசனத்தையாவது கொண்டு வந்து இந்த இஸ்லாம் என்பது ஒரு பொய்யான மார்க்கம் தான், இது வந்து அடுத்தவர்களை வந்து கொண்டுதான் இஸ்லாத்தை பரப்புதுங்கிற மார்க்கம் தான் சொல்லிட்டு நிரூபிச்சு காட்டு. ஒரு சில முஸ்லீம் கேடு கட்டவன் செய்யறான்னு சொல்லி சொன்னா அதை வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க இன்றைக்கு வந்து அதை வச்சு இவங்க அழிக்கலாம் நினைக்கிறாங்க. அது அழியாது, மேலும் மேலும் வளர்ந்து கொண்டு தான் போகும். எவ்வளவுக்கு இஸ்லாத்தின் மீது காழ்ப்புணர்ச்சியை நீங்க ஏற்படுத்த நினைக்கிறீங்களோ, எங்கள் மீது தவறான எண்ணத்தை கொண்டு வந்து வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, நன்றாக வையுங்கள். நீங்கள் வைக்க வைக்க இஸ்லாம் வந்து நீங்க ஒவ்வொரு தடவையும் எங்கள் மீது அவதூறுகளை அள்ளி வீசுவதெல்லாம் அது எங்களுக்கு வந்து ஒரு மரத்திற்கு போடக்கூடிய ஒரு உரத்தை போன்றது. அது வீரியமாக வளர்வதற்கு நீங்கள் தான் எங்களை வந்து ஊக்குவிக்கிறீங்க. நல்லா ஊக்குவீங்க. நாங்கள் யாரையும் கா கழுத்தில் கொண்டு போய் கத்தியை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறோன்னு சொல்கிறது கிடையாது. ஒருவர் விரும்பி வர்றாங்கன்னா நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் எப்படி தடுக்க முடியும்? சத்திய மார்க்கம் சொல்லி புரியுறாங்க, இதுதான் இறைவன் சொல்லி புரி புரியுறாங்க, இஸ்லாத்துடைய கடவுள் கொள்கை என்னங்கிறத புரியுறாங்க. புரிந்து கொண்டு நான் இந்த இஸ்லாத்திற்குள் வருகிறேங்கிறாங்க. அப்போ வர்றேன்னு சொல்லும்போது அதில் இருக்கக்கூடிய அல்லாஹ் என்ன சொல்றான்? கடவுள் கொள்கையை பற்றி சொல்லும்போது அல்லாஹ் ஒருவன்னு சொல்லுங்க. அவன் வந்து எந்த தேவையும் இல்லாமல் ஒரு கடவுள் என்பவன் வந்து எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இஸ்லாம் வந்து ரொம்ப சிம்பிளா சொல்லிடு. வளவனெல்லாம் உட்கார்ந்து மணிக்கணக்கில் உட்கார்ந்து பேசுற அளவுக்குலாம் இல்லை, சிம்பிளா முடிக்குது. இறைவன் ஒருவன் என கூறுவீராக. இறைவன் ஒருவன் சொல்லி சொல்லிட்டோம்னா அந்த இறைவன் எப்படி இருக்க வேண்டும்? இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த உலக நடைமுறையை வைத்தே நாம் பார்க்கும்போது ஒரு இறைவன் என்பது வந்து எப்படி இருக்கணும்? ஒருத்தருக்கு வந்து தேவை இருக்கும், ஒருத்தருக்கு வந்து எப்படி இருக்கு, ஒருத்தர் வந்து நல்லதை நோக்கியும் பிரார்த்தனை செய்வார், ஒருத்தர் தீயதை நோக்கியும் பிரார்த்தனை செய்வார். அப்ப நல்லதை நோக்கி பிரார்த்தனை செய்வதற்கு ஒரு கடவுள், தீதை நோக்கி பிரார்த்தனை செய்வதற்கு ஒரு கடவுள். இப்படி இருந்தது என்று சொன்னால், இந்த பல கடவுள் கொள்கை இருந்தது என்று சொன்னால் அது வந்து மனித சமுதாயத்திற்கு அது எதிரியாகத்தான் அமையும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப இறைவன் வந்து எந்த தேவையுமே இல்லாமல் இருக்கணும். இறைவனுக்கு கல்யாண தேவை இருக்கக்கூடாது, இறைவனுக்கு சாப்பாடு தேவை இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி எந்த தேவையுமே இல்லாத ஒரு மனிதன் ஒருவராக இருந்தால்தான் அவர் இறைவன் என்று நாம் ஒப்புக்கொள்ள முடியும். இதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இறைவனுக்கு தூக்கம் கிடையாது, பசி கிடையாது, மனைவி கிடையாது, மக்கள் கிடையாது, பெத்தவங்க கிடையாது, அவனுக்கு எந்த பிள்ளைகளும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவன் தனித்தவன், அவனை போல் எதுவும் இல்லை. இந்த உலகத்தில் உள்ளதை நாம் ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் என்பவன் தனித்தவன், அவனைப் போல் எதுவும் இல்லை. அப்ப இந்த அளவிற்கு நமக்கு வந்து அவ்வளோ அழகான ஒரு விஷயத்தை வந்து சொல்லி காட்டக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இதையெல்லாம் இவர்களுக்கு வந்து பதில் கொடுக்க திராணி இல்லாதவர்கள் என்ன செய்யறாங்க, இஸ்லாத்தின் மீது சேரை வாற்றி வாரி இறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இவர்கள் எவ்வளவெல்லாம் இவர்கள் அவதூறுகளை அள்ளி பிரச்சாரம் செய்கின்றார்களோ, பிரச்சாரம் செய்ய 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 அதையெல்லாம் உரமாக எடுத்துக்கொண்டு வீரியமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதைத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய கடந்த கால சமுதாயத்தில் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடந்த கால வரலாறு அதைத்தான் நமக்கு நிரூபித்து காட்டி கொண்டிருக்கின்றது. நாம் எல்லோரும் ஒற்றுமையா இருக்கிறோம். நம்ம யார்ட்டையும் போய் மதத்தை கொண்டு போய் திணிக்கலை, நீங்க இதைத்தான் நீங்க பின்பற்றணும்னு சொல்லிட்டு சொல்றது கிடையாது. இதெல்லாம் வந்து ஒருத்தன் வந்து நோம்பு கஞ்சி ஒரு ஒரு சகோதரன் வந்து நோம்பு குடிச்சு கஞ்சி குடிக்க வர்றான்னா அது ஒரு பொறுக்க முடியலை. அப்ப என்ன செய்யறாங்க, ஒரு நட்பு ரீதியாக மதம் என்பது ரெண்டாவது தூக்கி வச்சுட்டு நாங்கள் வந்து ஒரு மனிதன் என்கின்ற முறையில் நாங்கள் நட்பு ரீதியாக நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் எங்களுடைய நட்பை நாங்கள் அன்பை வெளிப்படுத்தும் போது இதை கூட அவர்களால் வந்து என்ன செய்ய முடியலை, அவங்களால வந்து அதை அக்செப்ட் பண்ண முடியலை. அப்போ அந்த அளவிற்கு இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். இவர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த இஸ்லாத்தின்பால் இவர்கள் சேரை வாற்றி இறைக்கிறார்களோ அவ்வளவுக்கு அளவு வளரும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நோன்பை எந்த அடிப்படையில் நம்மை நோக்க செய்ய சொல்றானோ அந்த அடிப்படையில் அந்த அடிப்படையில் நோக்கக்கூடியவர்களாக அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையில் அந்த நோன்பை நோற்று அதன்படி நாம் அதிகமாக அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தாலா வந்து என்ன செய்யணும், நம்மை ஆக்கி அருள் புரிய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அதற்கான பிரார்த்தனையை செஞ்சுக்கிடுவோம். இன்றைக்கு முஸ்லிம்கள் இன்றைக்கு வந்து ரொம்ப நசுக்கப்பட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். அதாவது எந்த அளவிற்கு இருக்கின்றார்கள் என்று சொன்னால், அப்போ வந்து அவங்க சாப்பாடு கூட வழி இல்லாமல் சகர் செய்யக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு வந்து இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். அப்போ சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இன்றைக்கு முஸ்லிம்கள் இருந்து சகர் செய்யறதுக்கு தண்ணியை குடிச்சே மாதம் முழுக்க தண்ணி குடிச்சு நோன்பு இருந்திருக்காங்க. அந்த தண்ணியை கொண்டே நோன்பு இருந்திருந்திருக்காங்கன்னு சொன்னா நமக்கு அல்லாஹ் தாலா வந்து எப்படிப்பட்ட ஒரு நியமத்தை கொடுத்துருக்கிறான்.
அப்போ அல்லாஹ் தாலா வந்து நமக்கு ச சகர் செய்வதற்கு உணவு, அதே போன்று நோன்பு திறக்கும் போது உணவு, இந்த அளவிற்கு இருப்பதற்கு மத்தியில் நம்ம இப்படி இருந்துக்கிட்டே நாம் வந்து சரியான முறையில் நோன்பு நோக்காத மக்களாக இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். அப்போ அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு மறுமை இலக்கு தான் நம்முடைய ஒரே இலக்கு. மறுமையில் நாம் வெற்றியடைய வேண்டும். அல்லாஹ் தாலா ஒவ்வொருவரையும் தனித்தனியாக வைத்து விசாரிப்பான். அந்த தனித்தனியான விசாரணை நாளிலே நாம் மாட்டிக்கொள்ளக்கூடாது. நாம் அல்லாவிடம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நாம் பதில் சொல்ல வேண்டும். யாருக்கும் நாம் அநீதி இழைத்து விடக்கூடாது. அடுத்தவர்களுடைய சொத்துக்களை அபகரித்து விடக்கூடாது. நாம் எதை வந்து அல்லாஹ் தாலா நமக்கு ஹலாலாக்கி தந்திருக்கின்றானோ அதோடு நாம் இருந்து கொண்டு மறுமையில் நாம் வெற்றியடைய வேண்டும் என்கின்ற இலக்கோடு நாம் செயல்பட்டால் மட்டும்தான் இது அல்லாஹ்வுடைய அன்பை பெற முடியும். அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த மார்க்க அடிப்படையிலே நாம் வாழ்ந்து மறுமையில் வெற்றியடைய முடியும். அடுத்ததாக இறுதியாக என்னன்னு சொன்னால், அந்த ஈத் முபாரக் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து தொடர்ந்து இன்றைக்கு மக்கள் மத்தியில் வந்து பரவிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கு. இந்த ஈத் முபாரக் அப்படிங்கிற இந்த சொல்லை பொறுத்தவரையிலே, இந்த ஈத் முபாரக் என்று சொல்றாங்களே, இது வந்து யாரால் காட்டித்தரப்பட்ட ஒரு விஷயம்? அல்லாஹ்வுடைய தூதர் உயிரை விட மேலாக மதிக்கவில்லை என்று ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிரை விட மேலாக மதிக்கவில்லை என்று சொன்னால் அவன் வந்து ஒரு முஸ்லிம்ங்கிற தகுதியை இழந்துடுறான். அப்ப நாம் நம்முடைய பெற்றோரை விட, தாயை விட, தந்தையை விட, இந்த உலகத்தில் உள்ள நமக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதுக்கெல்லாம் மேலே இந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கொண்டு வந்து நம்ம என்ன செய்யணும்? நாம் முன்மாதிரியாக வைக்க வேண்டும். இதுதான் நமக்கு மார்க்கம் நமக்கு இடக்கூடிய கட்டளை. இந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதரை நாம் விரும்ப வேண்டும், காதலிக்க வேண்டும் என்று சொல்லும்போது அப்ப நம்ம என்ன செய்கிறோம்? அப்ப அல்லாஹ்வுடைய தூதரை வந்து சரியான முறையில் நாம் பின்பற்றுகின்றோமா? அப்ப நாம் எது செய்வதாக இருந்தாலும் முதலில் நம்முடைய மனதில் நம்ம ஒரு விஷயம் செய்ய போறோம், அப்போ வந்து நம்முடைய மனசுல வரக்கூடிய முதல் வாசகம் என்ன இருக்கணும், முதல் கேள்வி என்ன இருக்க வேண்டும்? இதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் இருக்கின்றதா? இப்ப பெருநாள் தினத்தை நாம் அடைஞ்சிருக்கிறோம். இந்த பெருநாள் தினத்திலே என்ன செய்யணும்? இந்த பெருநாள் தினத்திலே ஈத் முபாரக்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க? தொழுகையை முடிச்சதோடு அப்படியே பரப்ப ஆரம்பிப்பாங்க. ஈத் முபாரக்கும்பாங்க, ஈத் முபாரக், ஈத் முபாரக் தான் இன்னைக்கு ஃபுல்லாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வருதோ இல்லையே, ஈத் முபாரக்குங்கிற வாசகம் மட்டும் டெக்கரேட்டிங்காக இருக்கும். சரி ரைட்டு, இந்த மாதிரி செய்கிறாங்களே, இது அல்லாஹ்வுடைய தூதர் செஞ்சிருக்காங்களாங்கிற கேள்வியை கேட்டுவிட்டு தான் இந்த ஈத் முபாரக்குங்கிற மெசேஜையே வாட்ஸ்அப்ல இருந்து சென்ட் பண்ண ஆரம்பிக்கணும். ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கும்? அதெல்லாம் பார்க்க வேண்டாங்க. ரசூல்லாவா ரசூல்லா சொன்னா நாங்கள் கேட்கணுமான்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு சமுதாயத்தில் இன்றைக்கு சீர்கேடுகள் இன்றைக்கு பரவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம். அப்போ ஈத் முபாரக் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய வாழ்நாளில் என்னைக்காவது யூஸ் பண்ணியிருக்காங்களா?
ரசூலுல்லாவுக்கு இல்லாத அந்த அக்கறை, அந்த ஒரு பெருநாள் தினத்தில் நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று பட்டியலிடும் போது இந்த ஈத் முபாரக்கை பற்றி சொல்ல காணுமே. அப்ப ஈத் முபாரக்கை பற்றி சொல்லணும்னா ரசூலுல்லா மறந்துட்டாங்களா? அவங்களுடைய வஹி என்னும் இறை செய்தியில் இது எதுவும் தவிர்க்கப்பட்டு விட்டதா? அல்லது மறந்துட்டாங்களா? சொன்ன வசனத்தை மறந்து விட்டார்களா? அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கை எவ்வாறு இருந்தது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுடைய மனைவிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க? நபிகளாருடைய வாழ்க்கை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை குர்ஆனாகவே இருந்தது. குர்ஆன் என்னவோ அதோடைய ஜெராக்ஸ் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அவர் அந்த குர்ஆனுடைய பிரதிபலிப்பு தான் நம் மாமனித நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்று சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த அளவிற்கு இருக்கும்போது குர்ஆனில் சொல்லப்பட்டதை ரசூலுல்லாஹ் வந்து நமக்கு சொல்ல சஹாபாக்களுக்கு சொல்லி காட்ட மறந்து விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை வந்து இந்த ஈத் முபாரக் விஷயத்தில் நாம் எடுத்துக்கொள்ளலாமா? அப்ப ஈத் முபாரக் என்று சொல்றாங்கன்னு சொன்னா இது வந்து இஸ்லாத்தில் காட்டித்தரப்படாத, அதாவது அல்லாஹ்வுடைய தூதரால் காட்டித்தரப்படாத ஒரு புதிய வழிமுறை. அல்லாஹ்வுடைய தூதர் தெல்ல தெளிவா சொல்றாங்க. எந்த அளவு சொல்றாங்க? யார் வந்து நான் சொல்லாத ஒரு விஷயத்தை மார்க்கத்தின் பெயரால் புகுத்துகின்றார்களோ, யார் இந்த மார்க்கத்தின் பெயரால் புதிதாக ஒரு விஷயத்தை உண்டாக்குகின்றாரோ, இது வந்து வழிகேடு என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதோடைய ரிசல்ட் என்ன ஃபைனல்ல? அது நம்மை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்றும் சொல்றாங்க. அப்ப நாம் அல்லாஹ்வுடைய தூதருடைய அங்கீகாரம் இல்லாத ஒரு விஷயத்தை நாம் நன்மை கிடைக்கும் என்கின்ற நோக்கத்தில் நாம் ஒரு விஷயத்தை செய்கின்றோம் என்று சொன்னால் இது வந்து எங்க கொண்டு போய் நிப்பாட்டு? நம்ம நம்ம இந்த நல்ல நாள்ல நல்லதை செய்யறதுக்கு தான் நாம் முயற்சி செய்ய வேண்டுமே தவிர நம்ம என்ன செய்யக்கூடாது? இந்த கொண்டாட்ட தினத்திலே நாம் நன்மைக்காக அதிகமாக செலவிடுவதை விட்டுவிட்டு இந்த ஈத் முபாரக் என்ற இந்த சொல்லின் மூலமாக நாம் நம்முடைய நரகத்திற்கு நாம் ரிசர்வேஷன் செய்யக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம ரிசர்வேஷன் செய்யக்கூடிய அளவிற்கு இந்த ஈத் முபாரக் வந்து கொடூரமானதா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, இந்த மார்க்கத்தின் பேரால் எந்த ஒரு புதுமையும் புகுத்தாதீர்கள், அவ்வாறு புகுத்தினால் அது வந்து நரகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும்ங்கிறாங்க. இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்யல, இந்த ஈத் முபாரக்ங்கிற தன்னுடைய வாழ்நாளில் சொல்லியிருந்தாங்க. சஹாபாக்களிடம் அவர்கள் பகிர்ந்தார்கள், நீங்கள் ஈத் முபாரக் என்ற சொல்லை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. சலாம் சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லும் போது வ அலைக்கும் சலாம் என்று சொன்னால் பத்து நன்மை, வ அலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லா சொன்னா இருபது நன்மை, வ அலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு சொன்னா முப்பது நன்மைன்னு சொன்ன அந்த ரசூலுல்லாவுக்கு எதை சொல்ல மறந்துட்டாங்க? இந்த ஈத் முபாரக்குன்னு சொல்லி சொல்லணுங்கிறத சொல்றதை மறந்துட்டாங்க. இதை யாருக்கோ வகி இறை செய்தி அல்லாஹ் தாலா தன்னுடைய செட்டிக்கு எல்லாத்தையும் மாத்தி புதுசா ஒருத்தருக்கு யாருக்கோ இறை செய்தியை கொடுத்து வகியை இறக்கி வச்சு அப்ப அது மூலமா நீங்க எல்லாரும் இந்த பெருநாள் தினத்துல ஈத் முபாரக் சொல்லிக்கிறீங்கன்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு நிலையை வந்து உண்டாக்கி வச்சிருக்கிறான் அப்படின்னு எடுத்துக்கிருவோமா? இதுதான் அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த மார்க்கமா? அப்ப அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை நமக்கு அனுமதித்தார்களோ அதை செய்வதற்கு தான் நாம் வந்து என்ன செய்யணும்? நாம் முயற்சி செய்ய வேண்டும், நாம் சிரமப்பட வேண்டும். சிரமப்பட்டாவது இந்த சுன்னத்தை நான் உயிரூட்டுவேன் என்று சொல்ல வேண்டும். அந்த மாதிரி சொல்றாங்களாண்டா கிடையாது.
அப்ப எந்த அளவிற்கு இருக்கின்றார்கள்? ஒரு மனிதனை ஒரு மனிதன் பார்க்கும்போது சலாம் சொல்ல வேண்டும் என்கின்ற இந்த சட்டத்தை கூட இந்த பெருநாள் தினத்திலேயாவது எல்லாரையும் பார்க்கும்போதெல்லாம் வந்து முதல்ல ஈது முபாரக்குன்னு தான் போவாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு போவாங்களான்னா அது கூட கிடையாது. அப்ப அந்த அளவிற்கு இந்த ஈது முபாரக் என்பது அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லான்னு சொல்றோமே, இதையெல்லாம் தாண்டிருச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிற அந்த வாசகத்தை விட மிகைக்கப்பட்ட ஒரு வார்த்தையா இந்த ஈது முபாரக்கு. ஷைத்தான் அப்படி காட்டுறான், நம்மளுடைய உள்ளத்துக்கு அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை காட்டுறான். அதனால மக்கள் என்ன செய்யறாங்க, இதை வந்து நன்மையாக நினைச்சுக்கிட்டு செய்யறாங்க. நிறைய பேரு அறியாமையில் தான் இந்த இது போன்ற பாவமான காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்களே தவிர, நம்மளுடைய அஜரத் சொன்னா தப்பாவா இருக்கு, அவங்க நம்மளை என்ன தவறான வழியிலே நம்மளை வந்து ஈடுபடுத்திடுவாங்க என்கின்ற ஒரு சிந்தனை தான் இது எல்லாத்துக்குமே வந்து வழிகாட்டியாக இருக்கின்றது. மறுமை நாளில் சில பேருடைய நரகத்தில் சில பேருடைய புலம்பல்கள் எப்படி இருக்கு? இவர்கள் தான் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள், இவர்கள் தான் எங்களை வழிகெடுத்து விட்டாலும் நம்மளாம் பழி போடுவோம். அப்போ அப்படிப்பட்ட நிலைக்கு நாளைக்கு இது பண்ணும்போது அல்லாஹ் அப்படியா, சரி ஏதோ தெரியாமல் செஞ்சிட்டியே, உங்களுக்கு சரி இவங்க சொர்க்கத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுவான் அல்லாஹ். இழுத்து செல்லுங்கள் இவர்களை நரகிற்கு. அப்ப எப்படிப்பட்ட போதனை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த உலகத்தில் எத்தனையோ அவகாசங்கள் கொடுக்கப்பட்டிருந்தும் கூட அதையெல்லாம் நாம் வந்து பொருட்படுத்தாமல் நாம் இந்த உலக ஆசைகளுக்கும் உலக இந்த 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 ஆடம்பர வாழ்க்கைக்கும் நாம் ஆசைப்பட்டு நம்ம என்ன செய்கிறோம்? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றுவதற்கு நாம் தயாராக இல்லை. அந்த சுன்னத்தை பற்றி பிடிப்பதற்கு நாம் தயாராக இல்லை. அல்லாஹ்வுடைய தூதரை உயிரை விட மேலாக மதிக்க வேண்டும் என்கின்ற அந்த வசனத்தை சரியாக நாம் விளங்கிக் கொள்ளவில்லை. அப்படி நாம் விளங்கிக் கொண்டிருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அந்த பரிசுத்தமான மார்க்கத்திலே நாம் அனைவரும் செல்வதற்கான ஒரு வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி இருக்கலாம். இன்ஷா அல்லாஹ் இனிவரும் காலங்களிலாவது அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த உயிரை, இந்த நம்ம இன்னைக்கு மூச்சு விட்டு சுவாசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் தாலா நம்மை உயிரோடு வைத்திருக்கக்கூடிய இந்த நேரத்திலேயே நம்ம என்ன செய்யணும்? இன்றைக்கு முஸ்லீம்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு இன்றைக்கு நசுக்கப்பட்டு இருக்கின்றார்கள். அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யணும், நமக்காக பிரார்த்தனை செய்யணும், நம்மளுடைய முன்னோர்களுக்காக பிரார்த்தனை செய்யணும். எத்தனையோ பேர் இணை வைத்த நிலையில் மூத்தா போயிருப்பாங்க. அப்போ அவங்களுக்காக நாம் வந்து இணை வைத்த நிலையில் மூத்தா போனவங்களுக்கு நம்ம பிரார்த்தனை செய்வதற்கு நமக்கு மார்க்கம் நமக்கு அனுமதிக்கவில்லை. அதனால அவர்கள் இணை வைத்த நிலையில் தான் மூத்தா போனாங்களாங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ நம்ம எப்படிப்பட்ட துவாவை அந்த இடத்துல நம்ம வைக்கணும்? எங்களுடைய முன்னோர்கள் இணை வைக்காத நிலையில் மரணித்திருந்தால் அவர்களுடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லா என்பது போன்ற விஷயங்களை நாம் கேட்க வேண்டிய நம்மளுடைய அறிவுக்கு எட்டாத ஒரு விஷயம். நம்முடைய அறிவுக்கு எட்டுறது நம் கண்ணு முன்னால.